அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று பொருட்களை எரித்து பாருங்கள், பணம் தடையின்றி உங்களை தேடி வரும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்ன பொருட்களை நம்ம எரிக்க வேண்டும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், கண் திருஷ்டி கழிக்கக்கூடிய ஒரு நாள் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நம்மளுக்கு எப்படி யாரு கண்ணும் படக்கூடாது அப்படின்னு கண் திருஷ்டி வந்து கழிக்கிறோமோ, அதே மாதிரி நம்ம வீட்லேயுமே பணத்தடைகள் பணத்தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுவதற்கு இது வந்து திருஷ்டி கழிக்கிறதற்கே சமம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நீங்க இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிலர் வீடுகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சம்பாதிப்பாங்க, எல்லாருமே வேலைக்கு போவாங்க. அந்த அவங்க வீட்டுல வந்துட்டு பணம் வந்து தங்காது. அந்த பணம் வந்து வந்த இடம் தெரியாம செலவாயிட்டே இருக்கும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வேற யாருக்காவது உடம்பு சரியில்லாம போயிடும், இல்லை திடீர்னு வண்டி வந்து வேலை செய்யாம ரிப்பேர் ஆயிடும், அதை சரி பண்ண ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் தேவைப்படுற மாதிரி ஆயிடும். இப்படி நம்ம மீதி பண்ணணும்னு எடுத்து வைக்கக்கூடிய பணத்திற்குன்னே செலவு அப்படிங்கிறது ஒண்ணு வரும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அந்த வீட்டுல வந்து ஆஹ் பணத்தடைகளும் பணத்தோஷங்களும் அந்த வீட்டுல வந்து இருக்கும். அந்த வீட்டுல பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் கொண்டு வந்து குழியில கொட்டுற மாதிரி அந்த குழி நிறையவே நிறையாது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்க கையில எப்பொழுதும் பணம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். பணம் தங்கு தடையின்றி உங்க கையில புரளும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த பரிகாரத்திற்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே தான் செய்ய போறோம். இதற்கு ஒரு பொருள் விரயமோ நேர விரயமோ பண விரயமோ எதுவுமே ஆகாது. கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யுங்க. சரி, இதை எந்த நேரத்துல நாம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்துல தான் நாம செய்ய போறோம். இதை வந்து நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்களும் செய்யலாம். இது ஒரு மந்திரங்களோ இல்ல பூஜை வழிபாடுகளோ கிடையாது. சும்மா நம்ம ஹாலில் வச்சுதான் நாம செய்ய போறோம். இதுல வேற்று மதத்தினர் இருக்கிறீங்க அப்படின்னா, பாக்குறீங்க அப்படின்னா அவங்க கூட இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து ரொம்ப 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 எளிமையானது தாங்க. இது ஒரு வழிபாடுகள் மந்திர ஜபங்கள் கிடையாது. கண்டிப்பா மற்ற மதத்தினரும் கூட இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நம்பிக்கை வர தரக்கூடிய வகையில அது வேலை செய்யக்கூடும். ஏன்னா பணம்ங்கிறது எல்லாருக்குமே வேணும் இல்லைங்களா? அந்த பணம் நம்ம கையில எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையும் கூட.
அப்படி அந்த பணம் எப்பொழுதும் நம்ம கையில இருக்கணும். நம்ம கையில இருக்கக்கூடிய பணம் செலவாகாமல் அதை நாம சேமித்து வைக்க வேண்டும். நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்துல அந்த பணம் வந்து நம்ம கையில இருக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யணும். சரி, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. புது விளக்கு தான் எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏற்கனவே நீங்க தீபம் ஏற்றி அந்த பழைய விளக்கு இருந்தா கூட அதையுமே சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இதற்கு வந்து கற்பூரவள்ளி இலைகள் வந்து நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். இந்த கற்பூரவள்ளி இலை ஏன் நம்மளுக்கு அவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னா, அந்த இலையின் சக்தியே எப்படின்னு பாருங்களேன். அந்த இலையை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், அந்த இலையில் விநாயகர் ரூபம் நம்மளுக்கு தெரியும். இதுல நாளைக்கு வளர்பிறை சதுர்த்தியும் இன்றிலிருந்து நாளைக்கு வரைக்கும் நம்மளுக்கு அந்த சதுர்த்தியும் இருக்கிறது. அப்ப கட்டாயம் வந்து அந்த கற்பூரவள்ளி இலையை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு இலை இருந்தாலுமே போதுமானது. அதற்கு மேல பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. சாதாரண கற்பூரத்தை விட பச்சை கற்பூரத்திற்கு பல மடங்கு பணத்தை வசீகரிக்கும் தன்மை அதிகமாக இருக்கிறது. அதனாலதான் நான் பச்சை கற்பூரத்தை எடுத்துக்க சொல்றேன். இதை வந்து ஒரு ரெண்டு மூணு துண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப நேரம் எரியணும். அதனாலதான் ஒரு ரெண்டு மூணு துண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து சின்ன சின்ன துண்டாதான் இருக்கும். இப்ப நம்மளுக்கு தீபாரதனை காட்டுறதுக்கு எடுக்கக்கூடிய அந்த கற்பூரம் வந்து நல்லா கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆனா பச்சை கற்பூரம் சின்ன சின்ன பீஸா தான் இருக்கும். அதனால ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிராம்பு, நல்ல மொக்கோட இருக்கக்கூடிய கிராம்பா எடுத்துக்கோங்க. நிறைய பேர் அந்த மொக்கு இல்லாத கிராம்பை கூட வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம பரிகாரத்திற்கு செய்யும் பொழுது அது முழுமையான பொருளாக இருக்க வேண்டும். அதை தான் நான் வெற்றிலை தீபம் ஏத்தும் போதும் காம்பு நுனி அழுகாமல் நன்றாக இருக்கக்கூடிய வெற்றிலையே எடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரிதான் கிராம்பும். இந்த கிராம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா மொக்கோட இருக்கக்கூடிய மூன்று கிராம்பா எடுத்துக்கோங்க. இதையும் அந்த இலையின் மேல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து அந்த பச்சை கற்பூரத்துல வந்து ஏத்தி விட்டுருங்க. ஏத்தி அது அந்த கிராம்பு பச்சை கற்பூரம் எல்லாமே எரியும். இதை வந்து பச்சை கற்பூரத்தை பவுடர் ஆக்கி கூட நீங்க அந்த கற்பூர வள்ளியில வச்சிருக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த இலை மேல அப்படியே தூவிட்டீங்க அப்படின்னா அந்த பவுட்ரு அந்த க பச்சை கற்பூரம் இருக்கிற இடம் ஃபுல்லா அந்த இலை ஃபுல்லாவே எரிஞ்சிரும். இந்த வாசம், அதாவது இந்த பச்சை கற்பூரம் வாசனை, கிராம்பு வாசம், இந்த கற்பூரவள்ளி இலையினுடைய வாசம், இது எல்லாமே உங்க வீடு முழுவதும் அப்படியே அது வந்து பரவி கிடக்கும். இது வந்து தானா நம்ம அமைக்க அணைக்கவே வேண்டாம், அதுவே எரிஞ்சு அணைஞ்சிடும். அது வரைக்கும் அதை அப்படியே எரியட்டும், விட்டுடுங்க. அதனுடைய புகை, அதனுடைய வாசம் எல்லாமே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ஓட விட்டுவிடும். பணத்தடைகள், பணத்தோஷங்கள் இருந்தாலும் அதுவுமே நிவர்த்தியாகி வரக்கூடிய நாட்கள்ல வருமானங்கள் அதிகரிப்பதோடு உங்க கையில எப்பொழுதும் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா இது நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. வரக்கூடிய எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளுமே நீங்க இது மாதிரி செஞ்சு பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம கண் திருஷ்டி படக்கூடாதுன்னு சுத்தி போடுவோம். அதே மாதிரி தான் இதுவும் ஒரு முறை. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள், பண திருஷ்டிகள் இருந்தாலும் அதுவுமே நம்மளை விட்டு போவதற்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இடையில நம்ம வீட்டுக்கு உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர் வந்து செல்வாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க கிட்ட பணம் எப்படி இருக்கு, இந்த பொருளெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க, இந்த பொருளெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க, இதை வாங்கி வைக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க, இங்க போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பொறாமைப்படக்கூடிய நபர்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அது வந்து என்ன பண்ணும், அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு கண் திருஷ்டி தான் படும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம வீட்டுல வந்து வீண் விரய செலவுகள் தடுத்து, மருத்துவ செலவுகள் தடுத்து எப்பயுமே நம்ம கையில வந்து பணப்புழக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா நாளைய தினம் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. ஏன்னா நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையில வளர்பிறை சதுர்த்தியும் இருக்கிறது, பஞ்சமி திதியும் நாளைய தினம் நம்மளுக்கு மதியத்திலிருந்தே ஆரம்பிச்சிருது. ஆஷாட நவராத்திரியில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்று மூன்றாவது நாள், நான்கு நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது நாள் இல்லைங்களா? இன்றைய தினம் நம்மளுக்கு நான்காவது நாளாக இருக்கக்கூடிய காரணத்தினால நாளைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது நாளை மாலை நாளைக்கு மதியத்திலிருந்து ஆரம்பிச்சு திங்கக்கிழமை மதியம் வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த ஆசாட நவராத்திரியில வரக்கூடிய பஞ்சமி ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாள்லையும் நாம இதை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் எதை நினைச்சு நம்ம செய்யறோமோ அது வந்து நம்மளுக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். கண்டிப்பா நாளைய தினம் இந்த மூன்று பொருட்களை வந்து நீங்க உங்க வீட்டுல எரிச்சு பாருங்க. ஏன்னா கற்பூரவள்ளி இலையும் பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. பச்சை கற்பூரம், கிராம்பு இது எல்லாமே பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி அதற்கு இருக்கிறது. கண்டிப்பா இந்த பரிகாரத்தை ஒரு முறை செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலனளிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.